Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த சத்துணவு துறையிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா சத்துணவு திட்டம் வந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அது கீழே தான் வந்து வரும். இப்போ புதுசாக வந்து செங்கல்பட்டு மாவட்டம், தென்காசி, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டைன்ட்டு ஆறு மாவட்டம் வந்து புதுசாக பண்ணாங்க இல்லையா? அதில் வந்து சத்துணவு திட்ட செயலாக்கத்துக்கான புதுசாக வந்து வேக்கன்சிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இருக்கிற மாவட்டத்தில் வந்து இத்தனை சத்துணவு அமைப்பாளர், இத்தனை உதவியாளர் அப்படின்ட்டு தனித்தனியாக ஆல்ரெடி இருக்கும். இப்போ புதுசாக ஆறு மாவட்டம் வந்து புதுசாக தோற்று அதாவது புதுசாக உருவாக்குனாங்க இல்லையா? அதில் வந்து இன்னும் பிரிக்கலை, பிரிக்காமல் அப்படியே வச்சுன்னு இருக்கிறதுனால இப்போ வந்து பிரிக்க போகிறாங்க. பிரித்து இந்த மாதிரி அதுக்கு எவ்வளோ செலவாகும் என்னென் என்னன்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது அத்தனை சத்துணவு ஆறு மாவட்டத்துலேயுமே வந்து தனித்தனியாக சத்துணவு பிரி பிரிவு பிரித்து அதுக்கான வேக்கன்சிஸ் எல்லாமே வந்து நிரப்பி, அதுக்கு மட்டும் இல்லாமல் கட்டிடங்கள் அதுக்கு எல்லாமே தேவையான செலவு எல்லாமே எவ்வளோ ஆகும் அப்படின்ட்டு கவர்மெண்ட் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி என்னென்ன போஸ்ட்டெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்குமே ஏழு விதமான போஸ்ட்டு. ஓகேங்களா? அதாவது கலெக்டருக்கு வந்து நேர்முக உதவியாளர் அது ஒன்று, உதவி கணக்கு அலுவலர், உதவியாளர், தட்டச்சர், அலுவலக உதவியாளர், தகவல் தொகுப்பாளர், கணினி உதவியாளர் இப்படின்ற ஏழு விதமான போஸ்ட்டு ஆறு மாவட்டத்துக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான செலவினம் டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அலுவலக உதவியாளர் போஸ்ட் வந்து ஒப்பந்த அடிப்படையில் நிரப்ப போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தட்டச்சர் வந்து புதுசாக வந்து வேக்கண்ட் வந்து போட தேவையில்ல, இந்த கணினி உதவியாளர் தட்டச்சாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அது கம்ப்யூட்ரு அது இதுன்னு செலவு அதனோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இந்த ஆஃபீஸ் வந்து உருவாக்குறதுக்கு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி காலியாக இருக்கிற இடத்துலையே கவர்மெண்ட் ஆஃபீஸ் இந்த ஆஃபீஸ் வந்து வச்சுக்கலாம், சத்துணவு ஆஃபீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஜிஓவாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அஃபிஷியலாக. இந்த ஆறு மாவட்டத்துக்குமே வந்து கூடிய சீக்கிரமே நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதாவது செங்கல்பட்டு, தென்காசி, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை. ஓகேங்களா? இந்த ஆறு மாவட்டத்தில் மற்ற மாவட்டத்துக்கும் வந்து சேர்த்து இதன் கூட வந்து ரிலீஸ் பண்ண வந்து வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த மாவட்டம் அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். கூடிய சீக்கிரம் இந்த சத்துணவுக்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து வரப்போது. வந்தவுடனே நம்ம சேனல்லே வந்து அப்டேட் பண்ணுவோம். நம்ம சேனலை வந்து இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.